மன்னவண்ணானும்டோட்டும் சின்னவன் நான் மண்ணில் பிறந்தாலே மறுபடி மண்ணுக்கு இறைதான் இந்த புத்தி அப்பவே இருக்கணும் எப்பா யாரா மன்னவண்ணான சாமி மன்னவண்ணானும் ஐயா பசி தாழ முடியல ஐயா சாமி மன்னவன் நானும் ஐயா பசி

கண்ண தெரிஞ்சவனே தானா நான் எங்க போறேன்னாடா எப்பா சரி எங்க கூட வரறியா சோர் போட சொல்றேன் வீடு எவ்வளவு தூரம் இருக்கு இங்க இருந்து ஒரு ரெண்டு மைல் இருக்கும் 2 miles சோர்னா பத்து மைல் பரப்ப போப்பா எப்பா டேய் அடைச்சுட்ட தொலைறே பார்த்து புடிச்சிட்டு போங்கடா எப்பா டேய் முள்ள முள்ள தம்பி வீடு முள்ளம கூட எப்பா டேய்

இவன் குபேரம் மச்சான் ஆ பொட்டி தூக்கின்னு வந்து எட்டன வாங்குகிறான் பிச்சைக்காரன் பாருண்ணா ஒன்னும் தூக்காமையே சோறு வாங்குறான் உன்னை விட பெரியவன் தான் போடா ஏய் நீ இப்படி தான் கடவுள் உன்னை இப்படி ஆக்கி வச்சிருக்கான் ஆ ஆப்பில வச்சிருக்காரு எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு போடா பெரிய கடவுள் செகரேட்ரி மாதிரி வேலைங்க ஆ கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான் ஒரு இடத்துல உதைச்சி தள்ளுவான் இந்த பயலுக்கு அதென்னப்பா அது

இதெல்லாம் சொன்னா சோறு போடுறீங்களா இல்லையா இது வேற தகுந்தாரு எப்பா ஏதாவது சோத்த போட்டு விடுறாப்பா நான் போறேன் எனக்கும் வாய் சும்மா இருக்காது எப்பவும் இந்த வம்புயோ ஐ லவ்யோ ஏய் நீ உண்மையிலேயே பெரிய ஆளப்பா நீ ஒருத்தன் ரெண்டாவது சொல்ற இப்பொழுதுதான் தெரியுமா என்ன காந்தா இறந்து விட்டார் ஐயா ஐயா யார் இறந்த ஒரு சினிமா ஸ்டார் காந்தான் ஒரு செத்து போயிட்டார் இறந்து தந்தாலை குழைந்தாரா இவை நான் சந்தோஷத்துடன் சாவே

அட அம்மா பேர் என்ன? தங்க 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 என் மனலி தங்க யாரpani யார் நீ நான் தானடா மோக மோக அப்பா எப்படி இருக்கு உடபு எப்படி ஆகி விட்டது தொடறே தொடறே அத்தா தொடால தொடாமலே போகட்டும் அத்தா காமராய் விடுத்த கண்ணை இழந்து நிற்கும் என்ற கதடனை கண்டதும் காதலிக்கிறாயா போட்டும் இனி யார் நான் ஒன்று மட்டு வாழ்வு சந்த வாழ்க்கை சுகமே என்னதென்று அறியாதனே இவ்வளவு நாட்கள துறக என்னை கண்டதும் எப்படினும் அதை அடைய விரும்புகிறார்கள் தாசிகள் உதரத்துல ஊறிய இந்த உடல் வாழ்க்கைக்கு ஏற்ற நிலைமையிலே இருக்குமா என்பதை எண்ணிப்பார் வேண்டா வேண்டா இந்த நாட்டிலே நீ போட்டு பிச்சை எடுத்து சாப்பிட முடியாத இந்த கைகள் நிற்க முடியாத இந்த கால்கள் இவற்றின் ஆதாரத்திலே நிற்கும் இந்த எலும்பு கூடு அவற்றிலே ஒட்டி கொண்டு இருக்கும் உயிர் இவை கிழினா உன் இளமைக்கு தகுந்த இன்பம் அளிக்க முடியுமா என்று யோசித்து பார் வேண்டாம் நாம் சொல்வதைப் போல் செய் மனம் ஆற சொல்லுகிறே மனம் ஆற சொல்லுகிறே நீ பாலுவையை மணந்து வாய்ண்டா வேண்டாமோ வேண்டாமோகம் மக்கள் பேசுவார்கள் மக்களை பற்றி கவலைப்படாதே பாலோ அகோ இந்த நாட்டு மக்களை பற்றி என்றே கவலைப்படாதே பாலு ஆரம்பத்திலே தூற்றுவார்கள் பிறகு போற்றுவார்களா இந்த மக்கள் என்னுடைய அனுமதி கொண்டு வா உன் கையை நான் சந்தோஷத்துடன் சாவே நிம்மதியுடன் சாவே என் வேலை முடிந்து விட்டது என் வேலை முடிந்து விட்டது ஐயா பெரியவர்களே மதத்தை காக்க புறப்பட்ட மதிவானே சமுதாயத்தை காக்கும் சர்வ வல்லவர்களே என் தாய்மார்களே நீங்கள் சொல்லுங்கள் இந்த நிலைமையிலே இவர்களுக்கு நான் செய்து வைத்தது தவறா தவறா தமிழ் மறையிலே பிறந்த ஒருவன குற்றம் கூற மாட்டான் குற்றம் கூற மாட்டான் இம்மாதிரி மறுமணங்கள் செய்யப்படாவிட்டால் என்னை போன்ற கண்மூடிகளின் செய்கையினால் எத்தனையோ உத்தம மனைவிகள் தங்கள் உணர்ச்சிகளை அடக்க முடியாது தவறிவிட்டு அவமானம் வந்து விடுமோ என்று அலரை துளித்துக் கொண்டு ஆற்றிலும் குளத்திலும் ஒரு விளக்கயத்திலும் தங்கள் ஆவியை போக்கிக் கொண்டிருக்கிறார்கள் இனியாவது அந்த கொடுமை நீங்கட்டாம் அழுது அழுது தங்கள் ஆவியை போக்கும் அவளை பெண்கள் வாழ்க்கையை தலைக்கட்டும் எத்தனையோ லட்சக்கணக்கான பெண்கள் சிந்தும் ரத்த கண்ணீரில் மேலாவது நிற்கட்டும் பாரா எனக்கு ஒரே ஒரு உபகாரம் செய்யும் உபகாரம் எனக்கு அல்ல இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நான் எந்த நிலையில் இருக்கிறேனோ அதே மாதிரி ஒரு சிலை செய்து இந்த நகரின் நடுவீதலை அதை அனுதினமும் பலரும் வந்து பார்க்கட்டும் உன்னை போன்ற உத்தவர்கள் பார்த்து காரி அதன் முகத்திலே துப்பட்டும் சந்திராவை போன்ற கற்பரசிகள் வாழ்க்கை வளம் பெற அது ஒரு வழிகாட்டியாகும் இருக்கட்டும் காந்தாவை போன்ற சண்டாளிகள் மனம் உடைந்து சாகட்டும் வருங்கால வாலிப மைனர்களுக்கு அது ஒரு ஞாபக சின்னமாகவும் இருக்கட்டும் வெய்யா அவ்வளவுதான் என் வேலை முடிந்து விட்டது நான் போகிறேன் எங்க போகிறேன் இந்த விலகில எங்கே போகிறேன் என்றான் கேட்கிறாய் என்னை எங்கே போகிறேன் தெரியுமா என்றும் திரும்பி வர முடியாத போன்ற கலைஞர்களை பரவ எதிர்பார்த்து கொண்டிருப்பேன் தலைமை தாங்க ஐயா நாகரிக உலக வாலிபர்களே சீடர்களே உங்களுக்கு தான் சொல்லுகிறேன் உங்கள் மனங்களை வீட்டிலே தவிக்க விட்டுவிட்டு என்று இருக்கும் ஆசை விரும்புகளை உங்கள் வாவைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டு இருப்பேன் அங்கே தலைமை வா என் கதையை இந்த நாட்டிலே தினம் தோறும் சொல் திறந்த மக்கள் என் கதை பட்டி தொட்டிகளிலே சொல் பல நகரங்களிலே சொல் உலகத்திற்கே பரப்படா என் கதையை உலகத்திற்கே பரப்படா என் கதையை உலகத்திற்கே பரப்படா என் Gracias. <coughs>